ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு, வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம் அந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை பார்க்கலாம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே,
சரியான விடையை தேர் தேர்வு செய்து எழுதுக. பிருதிவிராஜ ராசோ என்னும் நூலை எழுதியவர் சந்த் பார்தை. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதில் சரியான ஆன்சர் வந்து சந்த் பார்தை. விடை வந்து இ ஆன்சர். பிரதிகார அரசர்களுள் முதல் தலை சிறந்த அரசர் வந்து முதலாம் நாகப்பட்டர். உடனே இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம புக் எடுத்துடணும். புக் எடுத்து உடனே ஆன்சர் என்ன செஞ்சுருக்கணும், குறிச்சிருக்கணும். கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்ததுன்னா ஆப்கானிஸ்தானில் இருந்துச்சு. அடுத்து கஜினி மாமூதின் படையெடுப்புக்கு முக்கிய காரணம். கஜினி மாமூது எதுக்காக படையெடுத்து வந்தார்னா இந்தியாவுடைய செல்வத்தை கொள்ளையடிக்கணும், அதுதான் அவருடைய நோக்கம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் தர்மபாலர். கிபி டேஸில் சிந்துவை அரேபியர் கைப்பற்றினர்னா ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில். ஆஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் சிம்மராஜ். அதை எடுத்து உடனே எழுதிடணும். காந்தரியா கோவில் மத்திய பிரதேசத்தில் அமைந்திருக்கு. அடுத்து கஜுராகோ பொறுத்துக பாருங்க. கஜுராகோ கஜுராகோன்னா ஆன்சர் வந்து பந்தேல்கண்ட். சூரியனார் கோவில் கொனாரக். தில்வாரா கோவில் அபுகுன்று. இதை நேர நேரம் நீங்கள் எழுதணும், குறித்து எழுதிக்கோங்க. அடுத்து சரியாக தவற பாருங்கள். ராஜபுத்திர என்பது ஒரு லத்தீன் வார்த்தை, இது தவறு. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார், சரி. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சிவபெருமானுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளது, தவறு. ரக்ஷா பந்தன் சகோதர உறவு தொடர்பான விழா, அது சரி. அடுத்து இந்தியர்கள் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்களை அரேபியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர், இது தவறு. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க, பொருத்தமான விடையை டிக் செய்க. கன்னோஜின் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடைபெற்றது. காரணம் வந்து கன்னோஜ் மிக பெரும் நகரமாக இருந்தது. இதுக்கு காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல, அதை எடுத்து எழுதணும். அடுத்து ரெண்டாவதுக்கு பாருங்கள். மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர் ஆவர். இப்போ இது வந்து சரி. இதுக்கான ஆன்சர் வந்து என்னது? சரி. மூணாவது, இந்தியாவின் இஸ்லாமிய காலகட்டம் கிபி எழுநூற்றி பன்னெண்டில் அரேபியர் சிந்துவை கைப்பற்றிய உடன் தொடங்கவில்லை. காரணம் கூர்ஜு கூர்ஜர பிரதிகாரர்கள் அரேபியரை கடுமையாக எதிர்த்தனர். இதுக்கு ஆன்சர் வந்து காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்த நாலாவது பாருங்க, கூற்று இரண்டாம் தரைன் போரில் பிருத்திவிராஜ் தோல்வியடைந்தார். காரணம் ராஜபுத்திரர்களிடையே ஒற்றுமை இல்லை. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அஞ்சாவதுக்கு கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க, அவற்றில் எது எவை சரியானவை என்பதை கண்டறியவும். ரக்ஷாபந்தன் மரபானது ராஜபுத்திரர்களுடையது. வங்க பிரிவினையின் போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். இந்துக்களை முஸ்லீம்களை பிரிப்பதற்காக ஆங்கிலேயர்கள் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிரானதாக இது திட்டமிடப்பட்டது. இப்போ இதுக்கு எல்லாமே என்னது, மேற்கொண்ட அனைத்தும் சரியானவை.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறுகிய விடை தருக. கன்னோஜின் மீதான மும்முனை போராட்டம் பற்றி எழுதுக. மாளவத்தின் கூர்ஜர பிரதிகாரர்கள், தக்காணத்தைச் சேர்ந்த ராஷ்டிரகுடர்கள், வங்காளத்து பாலர்கள் ஆகிய மூவருள் ஒவ்வொருவரும் வளம் நிறைந்த கன்னோஜின் மீது அவர்களின் மேலாதிக்கத்தை நிறுவ முயன்றனர். இதனால் ஏற்பட்ட மும்முனை போட்டியில் இம்மூன்று சக்திகளும் பலவீனமடைந்தன. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏதேனும் நான்கு ராஜபுத்திர குலங்களின் பெயர்களை எழுதுக. இந்த பாடத்தில் முக்கியமான இவங்களே இவங்க தான். யார்? பிரதிகாரர்கள், சௌஹான்கள், சாளுக்கியர்கள் மற்றும் பரமாரர்கள். அடுத்து பாலர் அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? பால அரச வம்சத்தை நிறுவியவர் கோபாலர். தொடக்க கால முதல் இரு கலிபாத்துகளின் பெயர்களை எழுதுக. உமையத்துகளும் அப்பாசித்துகளும் தொடக்க கால கலிபாத்துகள். அடுத்து காசிம் தோற்கடித்த சிந்து மன்னரின் பெயர். காசிம் தோற்கடித்த சிந்து மன்னரின் பெயர் தாஹீர். அடுத்து பெரிய கேள்வி, கீழ்காணும் கேள்விகளுக்கு விடையளிக்கும். சி சிந்துவை அரேபியர் கைப்பற்றியதன் தாக்கங்கள் யாவை? அது நம்ம புக்கில் நூற்றி பன்னெண்டாம் பக்கத்தில் இருக்குப்பா. இந்த சிந்துவை அரேபியர் கைப்பற்றியதன் தாக்கங்கள் வந்து என்ன? அரேபியர்கள் சிந்து பகுதி வாழ் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட மக்களின் தகுதி வழங்கப்பட்டது. அடுத்து மக்களின் வாழ்க்கையிலும் அவர்கள் மதங்களிலும் எவ்வித தலையீடும் செய்யப்படவில்லை. வானியல், தத்துவம், கணிதம், மருத்துவம் தொடர்பாக சமஸ்கிருத மொழியில் இருந்த பல நூல்களை அவர்கள் அரேபிய மொழியில் மொழிபெயர்த்தார்கள். அடுத்து ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்களை அவங்க இந்தியாவிலிருந்து தான் அவங்க என்ன செஞ்சாங்க, கற்றுக்கிட்டாங்க. அடுத்து மேலை நாட்டவரும் அரேபியரும் நம்ம நாட்டு சதுரங்க விளையாட்டை இந்தியர்களிடம் கற்றுக்கொண்டனர். சதுரங்க விளையாட்டுனா எது? செஸ்ஸு. அடுத்து உயர் சிந்தனை வினா பாருங்கள்.
மாமூது கஜினியின் படையெடுப்பிற்கும் முகமது கோரியின் படையெடுப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு. இப்போ மாமூது கஜினி, முகமது கோரி. இதில் மாமூது கஜினி வந்து என்ன செஞ்சார்? இந்தியாவின் செல்வங்களை சூறையாடுவதை தான் நோக்கமாக கொண்டார். ஆனால் முகமது கோரி இந்தியாவை கைப்பற்றி தனது பேரரசை விரிவுபடுத்தணும், விரிவாக்கம் செய்ய விரும்பினார். அடுத்து முகமது மாமூது கஜினி வந்து இவர் பஞ்சாபில் உள்ள நாகர்கோட், டெல்லிக்கு அருகே உள்ள தானேஸ்வர், மதுரா, கன்னோஜ் போன்ற நகரங்களை கொள்ளையடித்தார். ஆனால் முகமது கோரி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறில் பஞ்சாபை தாக்கி அதனை கைப்பற்றினார். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இரண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் சவுகானை தோற்கடித்தார். அடுத்து கட்டம் கொடுத்துருக்காங்க, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. முறை முதல் தரையின் போர், இரண்டாம் தரையின் போர். முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்று, ரெண்டாவது தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. போருக்கான காரணம் என்ன அப்படின்னா, முகமது கோரி தனது பேரரசை விரிவுபடுத்த விரும்பினார். ஆனால் ரெண்டாம் தரையின் போரில் தோற்றதற்கு பழி வாங்கணும்னு நினச்சார். அடுத்து யார் யாரை தோற்கடித்தார்கள்? முதல் தரையின் போரில் பிருத்திவிராஜ் சவுகான் முகமது கோரியை தோற்கடித்தார். ஆனால் ரெண்டாம் தரையின் போரில் முகமது கோரி பிருத்திவிராஜ் சவுகானை தோற்கடித்து கைது செய்து கொன்றார். அடுத்து விளைவு என்ன? முதல் தரையின் போருக்கு வந்து ரெண்டாம் தரையின் போருக்கு வழிவகுத்துச்சு. ரெண்டாம் தரையின் போரில் பேரிழைப்பு பேரிழப்பை ஏற்படுத்துச்சு. ராஜபுத்திரர் அரசியல் கௌரவம் பெரும் பின்னடைவை சந்தித்தது. கட்டக வினாக்கள் நம்ம புக்கில் நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கத்தில் இருக்குவாங்க. மாமூது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட பஞ்சாபின் ஷாஹி வம்ச அரசர் வந்து ஜெயபாலர். அடுத்து ராஜபுத்திர ஓவிய பாணிகள் ராஜஸ்தானி என்று அழைக்கப்பட்டன. ராஜபுத்திர குலங்கள் எத்தனை இருந்தது அப்படின்னா நான்கு. இந்தியாவில் முதல் இஸ்லாமிய பேரரசை உருவாக்கியவர் முகமது கோரி. டெல்லியின் முதல் சுல்தான் குத்புதீன் ஐ ஐபக். மெக்கா அரேபியாவில் இருக்குது. மெக்கா எங்கே இருக்குது? அரேபியாவில் இருக்குது. இந்த வரைபட பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. அந்த மேப்பில் வந்து அந்த பிரதிகாரர்கள்னால் கோடு போட்டிருக்காங்க, சவுகான்கள்னால் கட்டம் போட்டிருக்காங்க, பாலர்கள்னால் புள்ளி வச்சுருக்காங்க, கட்டம் போட்டு புள்ளி, பரமாரர்கள்னால் அந்த இதுலேயே கிராஸ் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இதை தான் நீங்கள் குறித்து அதில் எழுதணும். ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். செவன்த்துக்கு சோசியலில் புவியியல் பாடம், குடிமையெல்லாம் த எல்லாமே போட்டேன். வரலாறு பாடங்கள் தான் இன்னும் ரெண்டு பாடம் போட வேண்டியிருக்கு. நான் அதை போட்டுருவேன். எல்லா பாடத்துக்கும் புக் எடுத்து ஆன்சரை குறித்து எழுதியிருக்கணும். குறித்து எழுதி அவங்கவுங்க டீச்சர்ஸ்கிட்ட போய் அதை படித்து சைன் ப சைன் வாங்கியிருக்கணும்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக.